அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திலிளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம் திதி ஏகாதசி பின்னிரவு நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் அஸ்தம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சித்திரை. நாமயோகம் வியாகாதம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு வரியான். கரணம் பத்திரை பின்னிரவு நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் அமர்த யோகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி இருபது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ரெண்டு மாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் நான்கு மணி இருபது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. சிரார்த்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் ரோகிணி நான்கு, சூரியன் ரோகிணி நான்கு, சந்திரன் அஸ்தம் நான்கு, செவ்வாய் ஆயில்யம் நான்கு, புதன் மிருகசீரிஷம் இரண்டு, குரு மிருகசீரிஷம் நான்கு, சுக்கிரன் அஸ்வினி இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் மேஷம். லக்கினம் சூரியன் புதன் ரிஷபம், குரு மாந்தி மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், சந்திரன் கன்னி, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபம் மஸ்தே.